Hello friends, welcome back to Selvi Blossom. இன்றைக்கி சாட்டர்டே ஓட்டடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு டம்ளர் பச்சரிசியை மெஷர் பண்ணி வாஷ் பண்ணி ஃபோர் ஹவர்ஸ் ஊற வச்சிடலாம். அதுலேயே நம்ம ட்ரை கிளாத்தில் அந்த அரிசியை போட்டு காய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி ஈரமாவை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சு இந்த மாவை நம்ம வறுத்து எடுத்துடலாம். அந்த வறுத்த பச்சரிசி மாவு கூடவே நம்ம மெஷர் பண்ண அந்த டம்ளர்லேயே ஒரு டம்ளர் பொட்டுக்கடலையே ஃபைன் பவுடராக அரைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்து பல்ஸ் மோடில் வச்சு அந்த வேர்க்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள். நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறின கடலைப்பருப்பு, அந்த பருப்பையும் நம்ம ஆட் பண்ணிடலாம். ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜாரில் மிளகு, சீரகம், பூண்டு, வடமிளகா ஒரு பத்து, நம்ம காரம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். பூண்டு, மிளகு, சீரகம், வடமிளகாய் எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டையும் நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிவிட்டு கடைசியாக பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடு பண்ணி நம்ம ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நார்மல் வாட்டரை விட்டு பிசைஞ்சு எடுத்துட்டோன்னா ஓட்டடை மாவு ரெடி. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம ப்ரெஸ்ஸிங் மிஷினில் ப்ரெஸ் பண்ணி எடுத்து ஒரு சுத்தமான துணியில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சு ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் நம்ம தட்டி வச்சுருக்க ஓட்டடையை நம்ம எண்ணெயில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு திருப்பி போட்டோம்னா ஓட்டடை ரெடி. இது வந்து நாங்கள் தீபாவளி பலகாரமாக செஞ்சோம். இதோடைய டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. எங்கள் கிட்ஸ்லாம் லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. ஸோ நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் ஸ்நாக்ஸுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறோம். Okay, bye.